ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அபூர்வமான குபேர சங்கடஹர சதுர்த்தி. ரெண்டு ஏலக்காய் போதும். எப்படிப்பட்ட பண பிரச்சனை, கடன் பிரச்சனையா இருந்தா கூட பதினைந்து நாள்ல தீர்ந்துவிடும். பணம் மின்னல் வேகத்துல உங்களை தேடி வரும். இந்த Chathurthi திதி அப்படின்றது விநாயகருடைய வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாள். அதிலும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படின்றது அதனுடைய பெயரிலேயே இருக்கிறது மாதிரி நம்முடைய சங்கடங்கள் முழுவதுமே தீர்க்கக்கூடியது. அப்படியான சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாட்களை பொறுத்து அதனுடைய சிறப்பும் மேலும் வந்து அதிகரிக்கும். அந்த வகையில இன்றைய தினம், அதாவது மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு கூடிய சங்கடகர சதுர்த்தியாக வந்திருக்கு. இதற்கு வந்து குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில விநாயக பெருமான எளிமையான முறையில வீட்டிலேயே நாம வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களான துன்பம், துயரம், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்துமே வந்து தீரும். இதோடு சேர்ந்து நல்லதொரு வளமான வாழ்க்கை நம்மளால வந்து வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த எளிமையான வழிபாட்டு முறையை எப்படி செய்யறது, இந்த பங்குனி மாதத்தோட தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி திதி எந்த நேரத்துல தொடங்கி எப்ப வந்து முடியுது, எப்படி நாம வழிபடணும், என்ன மந்திரம் இந்த நேரத்துல சொல்லி வழிபடணும், எந்த பொருளை வந்து நெய்வேத்தியமாக படைக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் மார்ச் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி திதி வந்து தொடங்கி நாளை, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த Chathurthi திதி வந்துட்டு இருக்கு. பொதுவா Chathurthi வழிபாடு அப்படின்றது மாலை ஆறு மணிக்கு மேல வந்து செய்யக்கூடியது. அதனால இந்த வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, அதாவது இன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேல செய்வது சிறப்பானதா வந்து சொல்லப்படுது. இந்த வழிபாடு செய்யறதுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை வந்து தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர்கள் வந்து சூட்டிடுங்க. அருகம்புல் மாலை வந்து போடுறது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. அருகம்புல்ல மாலையா கட்ட முடியலன்னா கொஞ்சமா அருகம்புல்ல எடுத்து விநாயகருடைய படத்துக்கு முன்னாடி வைத்து தீபம் வந்து ஏற்றி வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பானது. அடுத்து நெய்வேத்தியமா வந்து நாம படைக்கலாம். விநாயகருக்கு பிடித்த சுண்டல் வந்து படைக்கலாம், மோதங்கம் வந்து படைக்கலாம், கொழுக்கட்டை வந்து படைக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு வெள்ளக்கட்டி மட்டுமாவது வந்து வைத்திடுங்க. இப்போ விநாயகருக்கு முன்பா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காயை வந்து வைக்கணும். நல்லா புதிதா இருக்கக்கூடிய ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சிருங்க. அப்படி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீரணும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட மனதார வந்து நீங்க வேண்டுதல் வந்து வச்சுக்கிறீங்க.
ஏன்னா தேய்பிரையை வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு தேயக்கூடிய விஷயங்கள் அனைத்துக்காகவும் நாம இந்த நாளில் வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். அதாவது தேயக்கூடிய விஷயங்கள்லாம் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்ட்டு தான் நாம இந்த தேய்பிரையில வந்து பிரார்த்தனை வந்து வைக்கணும். வளர்பிறை திதிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து வளர வேண்டும் அப்படின்னு வந்து நினைக்கிறோமோ அதற்காக நாம பிரார்த்தனை வந்து பண்ணணும். தேய்பிறை திதியில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை வந்து வைக்கணும். அந்த வகையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்தோட தேய்பிறை சங் சதுர்த்தி திதி. தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால இந்த நாள்ல மனதார வந்து வேண்டிக்கிறங்க. இந்த நாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால குறிப்பா வந்து பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்றதுக்காக நாம வழிபாடு செய்யறப்போ அது உடனே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி பூஜைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வந்து பண்ணிட்டு தீபமும் ஏற்றி வைத்துட்டு விநாயக பெருமானுடைய அகவல், அவ்வை பிராட்டி நமக்கு கொடுத்து சென்ற விநாயக பெருமானுடைய அகவல், விநாயகரை வந்து கவசம் வந்து படிக்கலாம். விநாயகருடைய வேறு ஏதாவது மந்திரங்கள் தெரிந்தாலும் நீங்க அந்த மந்திரங்களை வந்து சொல்லலாம். விநாயக பெருமானுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இது அனைத்தையுமே சொல்லி விநாயக பெருமானை நீங்க வழிபாடு வந்து செய்யுங்க. யார் ஒருத்தர் தினமுமே இந்த விநாயகருடைய அகவலை தொடர்ந்து படிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சங்கடம் அப்படின்ற வார்த்தைக்கு வழி இல்லை. அதாவது அந்த வார்த்தையே சங்கடம் அப்படின்ற ஒரு வார்த்தையே அவங்க வாழ்க்கையில இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த விநாயகர் அகவலை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம சொல்லி வழிபடும் போது மிகப்பெரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நீங்க உங்க வீட்டுல இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து போங்க. அங்க வந்து உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்க வந்து கடைபிடிக்கிறது இன்னும் பயனுள்ளதா வந்துட்டு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாலை நேரத்துல விநாயகர் கோவில்ல சங்கடகர சதுர்த்தி வழிபாடு வந்து நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு வந்து உங்களால முடிஞ்ச பொருட்கள், பூஜை பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. பால் வந்து வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், தேன் வந்து வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்படி நாம வாங்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்குமே வந்து பலன் வந்துட்டு இருக்கு. பால் வந்து வாங்கி கொடுக்கறப்போ நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை வந்து தீரும். பன்னீர் வந்து வாங்கி கொடுக்கறப்போ தேகம் வந்து ஆரோக்கியம் பெறும் வந்து சொல்லப்படுது. மஞ்சள் பொடி வந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்துமே இனிதா வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து இளநீர் வந்து வாங்கி கொடுத்தோம்னா அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தேன் வந்து வாங்கி கொடுக்கிறப்போ இனிப்பான நல்ல வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு ஐந்து பொருட்கள் நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அபிஷேக பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. முடிந்தா உங்க கையால ஏதாவது நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வந்து எடுத்துட்டு போகலாம். முடியாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியமா வந்து வாங்கி கொடுத்து விநாயக பெருமானை வந்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க வீட்டுக்கு வந்துருங்க. வந்துட்டு விநாயகருக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஏலக்காய் இருக்குல்ல, அந்த ஏலக்காயை எடுத்து அதை கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாம். அப்படியே கூட வைக்கலாம். இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில முடிச்சா வந்து கட்டிட்டு அந்த இடத்துல இந்த ஏலக்காயை வந்து வச்சிருங்க. நல்ல பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள் தான் ஏலக்காய். ஏன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த தாந்திரீகத்திலையும் இந்த ஏலக்காய் வந்து பயன்படுத்தப்படுது. அதனால இந்த ஏலக்காய் வழிபாடை வந்து நாம தொடங்கி தினந்தோறுமே நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதே போல ரெண்டு ஏலக்காயை விநாயகர் படத்துக்கு முன்னாடி வைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். முதல் நாள், அதாவது இன்றைய தினம் வைக்கக்கூடிய அந்த ஏலக்காயை மட்டும் எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைத்தால் வந்து போதும். அடுத்தடுத்த நாட்கள்ல வைக்கக்கூடிய ஏலக்காயை நீங்க சமையல்ல வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்க அந்த வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு அப்படியே அந்த ஏலக்காயை வாயில போட்டு நீங்க வந்து சாப்பிடலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஏலக்காய் ஏதாவது ஒரு விதத்துல நீங்க பயன்படுத்திக்கிட்டே வந்து வாங்க. பெண்கள் இந்த வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இடையில உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒருத்தரால இந்த வழிபாட்டை வந்து அப்படியே கண்டினியூஸா நீங்க வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து பண்ணி முடிச்சிருங்க. இந்த மாதிரி ஏலக்காயை நம்ம ஏதாவது ஒரு விதத்துல தினமுமே வந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டு வரப்போ உங்களுடைய தடைகள், பண பிரச்சனையா இருக்கட்டும், மன பிரச்சனையா இருக்கட்டும், மன குழப்பம் அனைத்துமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விநாயகரை இப்படி எளிமையான முறையில வழிபாடு செய்தாலே வந்து போதும், நாம கேட்டதை அனைத்தையுமே வந்து கொடுத்து விடுவார் ஓம்கார கடவுள். ஏன்னா ரொம்ப எளிமையா வழிபடக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா அது விநாயக பெருமான் தான். பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு மஞ்சளை பிடிச்சு அதை வச்சு அதை நீங்க விநாயகரா நினைச்சா கூட அங்க பிள்ளையார் வந்து வந்துருவாரு. அதனால ரொம்ப எளிமையான முறையில வந்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கி அனைத்து செல்வ நலன்களையும் விநாயக பெருமான் உங்களுக்கு வந்து தந்து விடுவார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.